வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். என் வீடியோக்கு புதுசாக யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டினப்பாக்கம். பட்டினப்பாக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுந்தரி அக்கா கடைக்கு தான் சவாரி வந்தாங்க. அவங்க தான் அங்கே விஜயா மாலில், ஈசிஆரில் விஜயா மாலில் தேட்டரில் படம் பார்க்க வந்தாங்க. சரி, அவங்க தான் ஏற்றிட்டு வந்தேன். சுந்தரி அக்கா கடை தெரியுதா, அங்கே தான் வந்தேன். அதான் சரி அங்கே விட்டுட்டு அப்படியே கடலில் ஒரு வீடியோ எடுத்துக்கலாம்னு சொல்லி வாங்க ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டினப்பாக்கத்தில் தான் இருக்குது இந்த கடை, சுந்தரி அக்கா கடை. இவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே எங்கள் ஈசிஆரில் வந்து விஜயா மாலில் படம் பார்க்க வந்தாங்க. சரி, அவங்கள தான் ஏற்றிட்டு வந்தேன் சவாரி. அவங்கள வந்து விட்டுட்டேன். சரி விட்டுட்டு சரி அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கலாம்னு சொல்லி பார்த்தேன். பாருங்க, இதுதான் அவங்க கடை. லைனாகவே கடை இருக்குது பாருங்க. லைனாகவே ஃபுல்லாகவே கடை இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. பட்டினப்பாக்கத்துலேயே ஃபுல்லாகவே லைனாகவே சாப்பாடு கடை. இங்கே வந்து சூப்பராக இருக்குது சாப்பாடெல்லாம். இங்கே பாருங்க, இது வந்து சுந்தரி அக்கா கடை, செம்மையாக இருக்குது கடை. இது ஃபுல்லாகவே இந்த பக்கம் ஃபுல்லாகவே கடை தான். இந்த சைடில் ஃபுல்லாகவே சாப்பாடு கடை தான். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். இது ஃபுல்லாகவே சாப்பாடு கடை தான். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இப்போ இது உள்ள போவோம், கடல் உள்ள போய் காட்டுறோம் பாருங்கள். இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா மீன் பிடிக்கிற போட்டு நிற்கிது பாருங்கள். போட்டு பாருங்க, இது சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மீன் பிடிக்கிற போர்டு பாருங்கள். ஃபுல்லாகவே போர்டு தான் நிற்கிது பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டினப்பாக்கம். பட்டினப்பாக்கம். சரி, பட்டினப்பாக்கம் தான் சவாரி வந்தேன். சரி அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கலாம்னு தோணுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், செம்மையாக இருக்குது காற்று. வெயில் வழியில் செம்ம வெயில். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கடல் காற்று வந்து செம்மையாக இருக்குது பாருங்கள். இது வந்து மரீனா பீச்சோட சம்மந்தப்பட்டது தான். மரீனா பீச் அந்த பக்கம் இருக்குது பாருங்கள். கடலை என்ன நான் குளிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க, ஏதோ கரையில் பிடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், தரையில் ஏதோ பிடிக்கிறாங்க பாருங்க. கடை அலை சூப்பராக இருக்குது பார்த்தீங்கன்னா. அலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கரமாக இருக்குது பாருங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. அதில் வர ஒரு ஆள் மீன் பிடிச்சி ஒரு போட்டு நிற்கிது பாருங்க. அதான் ஒரு போட்டு நிற்கிதா, மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த அந்த போட்டு நிற்கிதா, மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. மீன் பிடிக்கிறாங்க பாருங்க அந்த போட்டில். கடை சும்மா சூப்பராக இருக்கா. இது வந்து பட்டினப்பாக்கம் கடற்கரை. இந்த கடற்கரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பட்டினப்பாக்கம் கடற்கரை. பட்டினப்பாக்கம், இது பட்டினப்பாக்கம். இந்த கடற்கரை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பட்டினப்பாக்கம். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, எவ்வளோ அலை அடிக்குது பாருங்க. சரி, நம்ம வந்து சவாரி வந்தோம் இந்த பக்கம். சரி அப்படியே ஒரு வீடியோ எடுத்துலான்னு தோணுச்சு. பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்க. நானும் இங்கே தான். சரி பாருங்க, அலை பெருசாக எல்லாம் வரல, இது வரைக்கும் வந்திருக்கு பாருங்க. அலை இந்த நான் நிற்கிறேன்ல, இது வரைக்கும் அலை வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா உள்ளே வந்து போய் பார்த்துட்டு கடலெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு இருக்கேன் பாருங்க. நம்ம வண்டி நினைக்கிது பாருங்க, நம்ம வண்டி நிற்கிதா? ஃபுல்லாகவே இந்த சைடு ஃபுல்லாகவே கடை தான் பாருங்க. பட்டினப்பாக்கத்தில் ஃபுல்லாகவே சாப்பாடு கடை தான் பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சாப்பாடு கடை. இந்த சைடில் ஃபுல்லாகவே அப்படியே ஃபுல்லாகவே சாப்பாடு கடை. சூப்பராக இருக்குது சாப்பாடெல்லாம். உண்மையிலே கம்மியாக 50 ரூபா சாப்பாடு. எல்லா சைடிஷுமே இருக்குது, முழு சைடிஷுமே இருக்குது. மீன் வகை ஃபுல் சைடு ஒவ்வொரு சைடுக்கும் பார்த்தீங்கன்னா எறா, நண்டு, கடம்பா எல்லாமே பார்த்தீங்கன்னு சொல்லிங்கன்னா எல்லாமே இருக்கும். மீன் எல்லாம் பார்த்தீங்கன்னா சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு பாருங்கள். அது வரைக்கும் இருக்குது கடை. என்ன லைனாகவே கடை பாருங்க. நான் நிறைய வாட்டி வந்து இங்கே சாப்பிட்ருக்கேன். இப்போ அப்போ வீடியோ எடுக்கலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நான் ஒரு நாளைக்கு சாப்பிடும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே லைனாகவே கடை தான். சாப்பாடு வந்து 50 ரூபா தான். ஆனால் வந்து சைடிஷ் தான் விஷயம். எல்லா வகையான சைடிஷ் இருக்குது. நண்டு, எறா, கடம்பை, எலிப்பூச்சி, எறா புட்டு, சுறா புட்டு, அப்புறமா மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா வறுத்த மீன் அவ்வளோ பெருசாக இருக்கும். அப்படியே சூப்பராக இருக்கும். இங்கே தான் ஃபேமஸான கடை. சுந்தரி அக்கா தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சாங்க எங்கள் கடை. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், சுந்தரி அக்கா கடை தான் மெயின். அது இல்லாமல் உங்கள் மீனவன் கடை இருக்குது பாருங்கள், உங்கள் மீனவன் கடை. அது ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே இது பக்கம் இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொல்லிங்கன்னா ஃபுல்லாகவே கடை தான். ஃபுல்லாகவே கடை தான். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. ஃபுல்லாகவே சாப்பாடு கடை தான். நீங்களே யாராவது இந்த பக்கம் சென்னைக்கு, மெட்ராஸுக்கு இந்த பக்கம் பீச்சுக்கு, மெரினா பீச்சுக்கு அந்த பக்கம் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால், பட்டினப்பாக்கத்தில் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு இடத்துல நிறைய கடை இருக்குது. நீங்கள் எந்த கடையில் வேணாலும் சாப்பிடலாம். ஆனால் டேஸ்ட்டெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாமே சைடிஷ் எல்லாமே நல்லா தான் இருக்கும். நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். நான் பொய் சொல்லலை, உண்மையிலேயே வந்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நானெல்லாம் சாப்பிட்டு பார்த்துருக்கேன். உங்களுக்கு ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு அந்த வீடியோ எடுத்து போகிறோம், அதையும் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். ஓகே.
பட்டினப்பாக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு சவாரி போயிருந்தேன். அப்போ தான் சரி சுந்தரி அக்காவோட அவங்க தான் யாரோ படம் பார்க்க வந்தாங்க. அவங்களுடைய சவாரி தான் ஏற்றிட்டு போயிருந்தேன். நீங்களும் பீச்சு அந்த பக்கம் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சுந்தரி அக்கா கடையில் உண்மையிலே சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். டேஸ்ட் எல்லாமே நல்லா இருக்கும். நான் ஏற்கனவே நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கேன். அதே மாதிரி நீங்களும் யாராவது இந்த பக்கம் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சுந்தரி அக்கா கடையில் சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரேட்டும் எல்லாமே கம்மியாக இருக்கும். எல்லா வகையான மீனும் அவங்கள்ட்ட இருக்கும். சாப்பாடு சைடிஷ் எல்லாமே இருக்கும். மீன் சைடிஷ் எல்லாமே, மீன் வகையான சைடிஷ் எல்லாமே அவங்கள்ட்ட இருக்கும். நீங்களும் யாராவது மெரினா பீச்சுக்கு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சுந்தரி அக்கா கடையில் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே நல்லா இருக்கும். யாராவது வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பக்கம் சாப்பிட்டு பாருங்கள். ஓகே. பட்டினப்பாக்கம் கடற்கரை தான் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. இந்த அந்த பக்கத்தில் இந்த பக்கத்தில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மெயின் ரோடு, அந்த பக்கம் பாருங்க. இப்போ பாருங்க, அலை எது வரைக்கும் வந்துட்டு போகுது. இது வரைக்கும் அலை வந்துட்டு போகுது பாருங்க. இந்த பார்த்தீங்களா? நான் இது என்னண்ணா பிடிக்கிறீங்க? அண்ணா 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 இது என்னண்ணா? இது எலிப்பூச்சியா? ஆ, ஏதோ பிடிக்கிறாங்க. அதான் கேட்டேன், என்னன்னு கேட்டேன், அதை சொல்ல மாட்டேன்றாங்க. தலைவரே அண்ணா அண்ணா அது என்னண்ணா? அது அது என்ன பிடிக்கிறீங்கன்னு கேட்டேன். அவங்க சொல்லவே மாட்டேன்றாங்க. அவங்க அது என்னன்னு கேட்டேன், கேட்கல நான் எனக்கு. சரி சரி, அதான் காசு வருதான் கடல்ல அதை அடிச்சு. அது எப்படி வருமானு தெரியல. அது இந்த காசு இது பிள்ளையாருக்கு இது கரைச்சிருப்பாங்கல்ல. ஓ, பிள்ளையார் சிலை கரைச்சிருப்பாங்கல்ல. அந்த பிள்ளையார் சிலை கரைக்கும் போது காசு போட்டிருப்பாங்கல்ல. அப்போ அந்த காசு வந்து கடலில் அடிச்சு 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 வெளியில் வருது. அப்போ அந்த காசு தான் எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. பிள்ளையார் சிலை விநாயகர் சதுர்த்திக்கு பிள்ளையார் சிலை கரைச்சிருப்பாங்கல்ல, அப்போ தான் அந்த இது பார்த்துருப்பாங்க பாருங்க. அப்போ தான் அந்த அடிச்சுட்டு வருது, அந்த இதை எடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். சரி ஓகே, நம்ம வந்து கிளம்புவோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும், சவாரி வந்துட்டோம். அதனால் கிளம்புவோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்க.
சரி, ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் பார்க்கலாம், சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.